Welcome to fresh samayal. இனி வெயில் காலம் ஸ்டார்ட் ஆக போது, அதுக்கு செலவே இல்லாமல் ஒரு alagu kurippu தான் சொல்ல போகிறேன். வீட்டிலையே வளர்த்த இந்த கத்தாழை தான். அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து நம்ம கிச்சன் டேபிளில் வைக்கும் போது அந்த விளிம்பு சிங்கில் இருக்கிற மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா பாருங்கள், எடுக்கும் போது கத்தாழை இருந்த இடத்துல ஒரு மாதிரி கரை படிஞ்ச மாதிரி ஆயிரும். அந்த விளிம்பு பகுதியில் ஒரு மாதிரி கரை வரும். நம்ம கத்தாழை ஜெல் எடுக்கும் போது இந்த பகுதியை கட் பண்ணி தூர போட்டுறணும். போட்டுட்டு நல்லா ஒரு பீலர் வச்சு அந்த பச்சை நிற தோல் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கத்தாழை ஜெல்லு ரொம்ப ரொம்ப சம்மர் டைமில் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கத்தாழை ஜெல்லை நல்லா தோல்லாம் எடுத்துட்டு நம்ம ஒரு ஸ்பூனை வச்சு எடுத்து விட்டோன்னா ஈஸியாக அதில் இருக்கிற அந்த பல்ப்பு மட்டும் வந்துடும். நல்லா பெரிய கத்தாழையாக எடுத்து நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். இந்த கத்தாழை ஜெல்லையும் நம்ம அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சிடக்கூடாது. கத்தாழை ஜெல் எல்லாத்தையும் எடுத்து நல்லா தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு வாட்டி நம்ம வாஷ் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே தண்ணியில் போட்டு வச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம மிக்சி ஜாரில் அடிச்சுக்கலாம். இந்த சம்மர் டைமில் நம்ம வெளியில் போயிட்டு வரும்போது மூஞ்சிலாம் ஒரு மாதிரி கருப்பான மாதிரி இருக்கும். அந்த கருமையை போக்குறதுக்கு டெய்லி நம்ம கத்தாழை ஜெல்லை ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வரும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். டென்ஷன் அதிகமாக இருக்கிற இந்த காலகட்டத்தில் சீக்கிரத்திலேயே நம்ம இளமை தோற்றத்தை இழந்து முகம் ஃபுல்லாக சுருக்கம் வர ஆரம்பிச்சிருது. இந்த கத்தாழை ஜெல்லை நம்ம டெய்லி யூஸ் பண்ணும்போது முக சுருக்கம் வராது. பரு பிரச்சனை உள்ளவங்களும் இந்த கத்தாழை ஜெல்லை போடும்போது பருக்கள் திரும்ப வராமல் இந்த ஜெல்லு அப்படியே அழிச்சிரும். ஃப்ரெஷ்ஷாக நம்ம கத்தாழையை ஒவ்வொரு நாள் பறித்து ஃபேஸில் அப்ளை பண்ணோம். அப்படி நமக்கு கத்தாழை கிடைக்காத டைமில் மிக்சியில் போட்டு அரைச்சி ஐஸ் க்யூப்பில் நம்ம போட்டு வச்சுக்கலாம். கத்தாழை வளர்க்குறது ரொம்ப ஈஸி தான். நம்ம தொட்டிலேயே வச்சு வளர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் தேவைப்படாது, கொஞ்சமாக விட்டாலே போதும். கண்ணுக்கு கீழே கருவளையம் வர்ற மாதிரி இருந்தாலும் நம்ம இந்த கத்தாழை ஜெல்லை டெய்லி அப்ளை பண்ணிக்கலாம். உதடுலாம் வறட்சியாக இருக்கும் போது நல்லா ஆலிவ் ஆயிலோடு கலந்து இந்த ஜெல்லை நம்ம தேய்ச்சிட்டு வரலாம். எந்த கெமிக்கலுமே ஆட் பண்ணாமல் சிம்பிளாக தான் நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நல்லா வாஷ் பண்ண கத்தாழை ஜெல்லை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ரெண்டு அல்லது மூணு சுற்று விட்டாலே நல்லா தண்ணி மாதிரி வர ஆரம்பிச்சிரும். அதை அப்படியே நான் ட்ரேயில் ஊற்றி வைக்க போகிறேன். கத்தாழை க்ளீன் பண்ண இடத்த உடனே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோன்னா அந்த இடம் கரை பிடிக்காமல் இருக்கும்.
அப்படியே ஊற்றிட்டு ஒரு ஸ்பூனை வச்சு எல்லா இதுலேயும் படுற மாதிரி நம்ம பண்ணி விட்டுட்டோன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு க்யூப் ஒரு க்யூப் எடுத்து யூஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு இது ஓடிரும். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய beauty tips தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.